Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு எக்ஸிபிஷன் vlog தான் பார்க்க போகிறோம். வந்து என்எல்சியில் இது லிக்னைட் ஹாலில் கலாலயா வந்து எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. எல்லாம் ஃபுல்லாக கையால் செய்யப்பட்ட பொருள் தான். அது பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அதுக்கு வந்து உள்ளார என்ட்ரி ஃபீலாம் எதுவுமே இல்லை. உள்ளார போனே மிதியடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைகரில், புலியில், மானில், பட்டர்ஃப்ளைல எல்லாமே இருந்துச்சு. ஆனால் பார்க்கறதுக்கு ஆசையாக இருந்துச்சு. என்ன ஒன்று, எல்லா பொருளும் அந்த கையால் செய்யப்பட்டதுன்னா கொஞ்சம் விலை தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் வந்து போனதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நானும் என் பையனும் மதியான டைமில் போனோம். மதியானம் போனதுக்கு சுத்தமாக ரஷ்ஷே இல்லை. போய் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு பேக் மொதற்கொண்டு எல்லா விலையும் மொதற்கொண்டு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் ரேட்டு பார்க்கறது ஷாக் அடிக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோப்பெல்லாம் வந்து எல்லாமே ஒவ்வொரு சோப்பு, பப்பாளி சோப்பு, தக்காளி சோப்பு, ஆப்பிள், மாதுளம்பழம் சோப்பு, எல்லா சோப்புமே இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த வத்தி கடை இருந்துச்சு. வத்தி பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருந்துச்சு. ஜவ்வாது வத்தி, எல்லா வத்தியும் இருந்துச்சு. எல்லாமே எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலர் கலராக இருந்துச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா செம சூப்பருங்க. அது அவங்க சாம்பிளுக்கு வத்தி தந்தாங்க. மோந்து பார்க்கல, அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. சரி, எங்கள் வீட்டுக்காருக்கு ஊதுவத்தினா பிடிக்கும். அதனால் என் பையன் வாங்க சொன்னான். சரி, ஜவ்வாதி வத்தியில் ஒன்று, இன்னொரு பிராண்டில் ஒன்று வாங்கிக்கின்னு ரெண்டு வாங்கிக்கின்னு வந்தோம். மீதி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வாது சென்ட்டு மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, இது ஒரிஜினல் ஜவ்வாது, ஸ்மெல் பண்ணி பாருங்கன்னாங்க. ஆனால் ஸ்மெல் பண்ணி பார்த்தா எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து பீரோவில் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக வைப்பாங்க இல்லையா, அந்த வாசனை பவுச் மாதிரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து நெக்ஸ்ட் மரத்தில் செய்யப்பட்ட பல்லாங்குழி அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் இந்த ஜவ்வாதுலேயே பார்த்தீங்கன்னா கோன் மாதிரி உள்ள சாம்பிராணி வச்சுருந்தாங்க. அது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வாங்க கூட தேவையில்ல, நீங்கள் இதெல்லாம் வாங்கி நீங்கள் ஸ்மெல் பண்ணி பாருங்கன்னாங்க. சரி, அதெல்லாம் நாங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பக்கத்து கடைக்கு போனோம். பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னாக்கா இது வச்சுருந்தாங்க. அந்த ஊதுவத்தி அடிக்கிற வாசனையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாங்கின ஊதுவத்தி பத்தாது போல், நம்ம ஒன்று வாங்கிக்கலாம் அப்புறம் கிடைக்காதுன்ற மாதிரி தான் ஃபீல் வந்துச்சு. சரி, வாங்கின வரைக்கும் போதும், இதுக்கே ரொம்ப விலை அதிகமாகிடுச்சுன்ட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்தோம். நெக்ஸ்ட் ஜவ்வாது அந்த குட்டி குட்டி டப்பாவில் இருக்குது. சரி, கடையில் விற்கிறதுக்கு இதுக்கு என்ன தான் வந்து வித்தியாசம் வாங்கி திறந்து பார்த்தா ஆனால் வாசனை நல்லா செம சூப்பராக நல்லா வந்துச்சு. அதுலேயே வந்து பவுட்ரு இருந்துச்சு. அதில் வந்து குட்டி கோன் பாட்டிலில் லிக்விடாக வந்துச்சு. அதை பார்த்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பசங்க விளாட்ற மாதிரி அதை குட்டி குட்டி அந்த சின்ன பசங்க கையில் வச்சு விளாட்ற கிளி கிளிப்பு எல்லாமே இருந்துச்சு. அதை பார்த்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் மெட்டல் கம்பல்லாம் இருந்துச்சு. அதுலேயே வந்து அந்த இது கழுத்தில் போடுற செயின், வாக்குச்சீட்டி எல்லாமே இருந்துச்சு. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் அது எல்லாமே சூப்பர் தான். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இது செட்டு அந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து 200 ரூபாய்க்கு தாண்டி தான் இருந்துச்சு. ஆனால் எதுவுமே செட்டாக இல்லை. ஒன்று ஜிமிக்கி இருந்துச்சு, ஒன்று இந்த அட்டிகை இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 200 ரூபாய்க்கு மேலே தான், எதுவுமே 200 ரூபாய்க்கு கம்மியே இல்லை. நெக்ஸ்ட்டு மணிலாம் வச்சுருந்தாங்க. மணியெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நம்ம போகிறோமோ போகலையோ அந்த பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். எல்லாமே போய் பார்த்து எல்லாம் தொட்டு பார்த்தோம். ஆனால் எல்லாமே பார்த்து நல்லா சூப்பராகலாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த விலைக்கு அது ஒர்த்து தான். ஆனால் அந்த மணியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் வந்து சாதா மணியில் செய்யலை, எல்லாம் வந்து சூப்பராக மணியெல்லாம் செலக்ட் பண்ணி ரொம்பலாம் அந்த கிறிஸ்டலு நல்லா வந்து அந்த ஷைனிங்காக இருக்க மணியெல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஐம்பொன்னில் செய்யப்பட்ட செயின், வளையல், கம்பல் அதுவும் வச்சுருந்தாங்க. செட் செட்டாக அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரத்தில் வைக்கிற அந்த ஷோகேஸு, சின்ன பசங்க விளாட்ற பொம்மை, அந்த பம்பரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. பாம்பு, கழுகு, அப்புறம் தேங்காயில் செய்யப்பட்ட அந்த ஷோகேஸில் வைக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை எல்லாமே இருந்துச்சு. குட்டி குட்டி பொம்மை, அந்த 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 கொலுவில் வைக்கிற பொம்மை மாதிரி எல்லாமே இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அது என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா, மாமா வாங்கி கொடுமா வாங்கி கொடுமான்னா, போடா நான் அதே நீ தான் வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டு உனக்கு எதுக்குடா அந்த பொம்மைன்னா, சரிம்மா நான் அதெல்லாம் இந்த தொட்டு நான் எடுத்து பார்க்குறேன்னு எல்லாமே எடுத்து எடுத்து பார்த்தாரு. நெக்ஸ்ட் அவர் பார்த்தீங்கன்னா பம்பர்லாம் விட்டு பார்த்தாரு. மரத்தில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சீப்பு எல்லாமே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரே ஆசை, கையில் எடுத்து நான் விளாடி பார்க்குறேம்மா, எல்லாமே விளாடி பார்த்தாரு. குழந்தைங்க வச்சு விளாட்றது அங்கெல்லாம் சூப்பராக எல்லாம் பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்கும். நம்மளுக்கெல்லாம் வந்து எல்லாமே வாங்கின மாதிரி தோணுது. அந்த குட்டியாக வந்து மினியேச்சர் அந்த அந்த மோட்டார் சைக்கிள் மாதிரி வச்சுருந்தாங்க. அதையும் வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஃப்ளூட்டு வந்து ஃப்ளூட்டு அந்த கிளுகிளுப்பு எல்லாமே வந்து கையில் எடுத்து ஆசை தீர எல்லாமே வச்சு பார்த்துட்டாரு. போனதுக்கு வத்தி மட்டும் வாங்கிட்டு பில்லு போட்டுட்டு நானே பையன் வீட்டுக்கு வந்துட்டேன்.